Hi friends, welcome to NISMA'S garden. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு அதுவுமா நம்ம ஒரு சின்னதாக ஒரு கார்டன் டூர் போடலாமேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லைன் பை லைனாக பார்க்கலாம். இது எகிப்து கீரை ஜெயா சிஸ்டர் வாங்கினது. அது கூடயே நெற்பவளம் ரெண்டு வச்சுருக்கேன், அதுவுமே ஜெயா சிஸ்டர் கொடுத்தது தான். அப்புறம் பார்த்திங்கன்னா சங்குப்பூ. சங்குப்பூ வந்து இது ப்ளூ கலராக ஒயிட்டான்னு தெரில, சிங்கிள் பெட்டல் தான். இதுவுமே வளருது. இல்லை சதுர பிரண்டை. அப்புறம் இதில் வந்து அந்த பெரிய வெத்தலையிலேருந்து நான் எடுத்து போட்டு வளர்ந்தது இது. இது செடி அவரைங்க, இப்போ தான் பூ வந்துட்டுருக்கு. ஏற்கனவே ஒரு செட்டு வந்து முடிஞ்சு இப்போ திரும்ப பூ வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து டேபிள் ரோஸு ஆரஞ்சு கலரு. அதில் வந்து கண்ணங்கத்திரி விதைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது பன்னீர் பட்டன் ரோஸ். இது வந்து இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லா வளருதுங்க. பார்த்திங்கன்னா எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குதுன்னு பாருங்களேன். நிறைய மொட்டு இருக்குது. நிறைய மொட்டுக்கள் வந்து காஞ்சுமே போயிருக்கு. எல்லாமே கட் பண்ணி விடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து இங்கே கீழே இருக்குது. அப்புறம் இது வந்து லெமன் கிராஸ். இது நிவி சிஸ்டர் வந்து கொடுத்ததுங்க. இதுவுமே நல்லா வளருது. இது வந்து டபுள் கலரு டேபிள் ரோஸு, ஆரஞ்சும் பிங்க்கும் மிக்ஸ்டாக வரும். இது இது ஃபுல்லாகவே வந்து இந்த ரெண்டு பூ தான் இருக்குது. இப்போ வந்து இதில் அந்த அளவுக்கு பூக்கள் இல்லை. பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸ் பாருங்கள், என்கிட்ட இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் இந்த மாதிரி டபுள் இருக்குது, சிங்கிள் கலர் இருக்குது. அப்புறம் எல்லோலையே இந்த மாதிரி பூ பூக்கும். இது வந்து இன்றைக்கி பூக்களை, நெக்ஸ்ட் டைம் நான் வீடியோவில் போடுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மாமரம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாட் ரோஸுங்க. நான் வந்து அந்த பக்கம் ஒரு பெரிய செடி வச்சுருந்தேன். நான் அது அதுலேருந்து எடுத்து கட்டிங்ஸ் போட்டது. இதுவும் நல்லா வளருது. இதெல்லாம் சாமந்தி பிங்க் கலரு, நிறைய மொட்டு இருக்குது. இது பொன்னாங்கண்ணி கீரைங்க. இது எல்லாமே வந்து வெட்டி அறுவடை பண்ணணும். அதுக்கப்புறம் இது வந்து சிகப்பு தண்டு கீரைன்னு நினைக்கிறேன், ஆமாம் அது. அதுக்கப்புறம் இது வந்து பசலை, பச்சை பசலை. இது வந்து கொடி வெரைட்டிங்க. இது வந்து மணத்தக்காளி. அதுக்கப்புறம் மல்லிப்பூ கட்டிங்ஸ் வச்சது. இது பென்சில் கேக்டஸ் ஜெயா சிஸ்டர் கொடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வாடாமல்லிங்க, அது இருக்குது. அப்புறம் ஸ்பைடர் பிளான்ட்டு. அப்புறம் ரெயின் லில்லி வந்து இது ஒயிட்டு, அது பிங்க்கு. அது இப்போ தான் ரீபாட்டிங் பண்ணியிருக்கேன். அதில் வந்து அமர் லில்லி அந்த மாதிரி ஒரு சில வெரைட்டிஸ்லாம் இருக்குது. இது வந்து அந்தி மந்தாரை ஆரஞ்சு. அதுக்கப்புறம் இது வந்து சொடக்கு தக்காளி. இதில் வந்து சதுர பிரண்டை இருக்குங்க. அப்புறம் இது வந்து சப்போட்டா மரம். அதுக்கப்புறம் கனகாமரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதா துளசி இருக்குது. இங்கேயுமே கனகாமரம் இருக்குது. இதிலெல்லாம் மல்லிப்பூ இருந்துச்சு, எல்லாத்தையும் கட் பண்ணி விட்ருக்குங்க. நான் வந்து செம்பருத்தி. இது வந்து ரெட்டு ஹைப்ரிட் வெரைட்டி, இது நாட்டு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாமே வந்து சுபா சிஸ்டர் கொடுத்தது. இது வந்து செடி பசலை. அதுக்கப்புறம் இலை பிரண்டை, இன்சுலின்னு, அப்புறம் கள்ளி முளையான், இவ்வளோ இது கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இது பென்சில் கேக்டஸு ஜெயா சிஸ்டர் கொடுத்தது. இதில் வந்து வெள்ளை கத்திரி இருக்குங்க. அதுக்கப்புறம் இது வந்து சுபா சிஸ்டர் கொடுத்தது. இதெல்லாம் வந்து ஆர்னமெண்டல் பிளான்ட்டு. இது ஸ்னேக் பிளான்ட்டு. அதுக்கப்புறம் இதுவுமே சுபா சிஸ்டர் கொடுத்தது தான். இது வந்து இந்த ஃபவுண்டெயின் மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லோ கலர் அந்தி மந்தாரை. இது பாலாக்கீரை. அப்புறம் இது வந்து சாமந்திங்க. எல்லாமே வெயிலுக்கு வாடிருச்சு, சாயங்காலம் தான் தண்ணி ஊற்றணும். இதெல்லாம் வந்து சாதா துளசி, இது வந்து கிருஷ்ண துளசி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ரெட் கலர் சாமந்தி வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி விட்ருக்கேன். பார்த்திங்கன்னா துளிர் எல்லாமே வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சுரக்காவோ ஏதோ ஒன்று தான் அது வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது செரி டொமேட்டோன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் பூக்கள் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக இதை செரி டொமேட்டோ காஞ்சோன்னு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அப்புறம் இது வந்து காந்தாரி மிளகாய். இது வந்து பிளாக்கும் பச்சையும் கொடுத்தாங்க. ஆனால் அது வந்தது என்னன்னு தெரில, காய் விட்டால் தான் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மார்னிங் க்ளோரின்னு நினைக்கிறேன். நான் அதான் போட்டிருந்தேன், மார்னிங் க்ளோரி. அதுக்கப்புறம் இல்லைல்லாம் அந்தி மந்தாரை போட்டு வச்சுருக்கேன். இதுலேயும் அந்தி மந்தாரை போட்டு வச்சுருக்கேன். ம என்கிட்ட இல்லாத கலர்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது கிரிக்கிரி ரோஸு, இதுவுமே நல்லா வளருது. பாருங்களேன், இதுலேயுமே ஒரு பத்து பதினஞ்சு பூ கிட்டே இருக்கும். மொட்டுக்களும் அவ்வளோ நிறைய இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கோலியஸ் வெல்வெட்டு. இது இப்போ தான் நான் கட்டிங் பண்ணி வச்சுருக்கேன் திரும்பியும். இது வந்து பார்த்திங்கன்னா அவரைங்க. செடி அவரையா கொடி அவரையான்னு தெரில, கொடியான்னு தெரில. சரி வாங்க பார்க்கலாம். இது சின்ன புங்க மரம் இருக்குது. அப்புறம் மாயன் கீரைங்க. ஆனால் ஜினியா பிங்க் கலர். விதைகள் நிறைய வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். இன்னுமே பார்த்திங்கன்னா விதை எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்களேன், பிங்க் கலர். ஒரு செடியில் ஒரு அஞ்சு ஆறு பூ கிட்டையாவது வந்துருங்க. பார்த்திங்கன்னா இது ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட் தான், இதுவுமே இருக்குது. வந்து மஞ்சள், சாதா மஞ்சள். இது சம்மங்கி, இது ஸ்பைடர் லில்லி. அங்கே ஒரு பால்சம் இருக்குது. வந்து ரொம்ப இலை, பிங்க் கலர் அந்தி மந்தாரை. இது வந்து வெள்ளை கத்திரி. பார்த்திங்கன்னா இது வந்து மணத்தக்காளி, கோழி கொண்டைங்க. கோழி கொண்டை வந்து ஒரு ஒரு பிளான்ட்டாக கொண்டு வந்து வச்சது தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் சங்குப்பூ. இது வந்து பிங்க் கலர் சங்குப்பூ. இது எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு விதை தான் இருந்துச்சு, நான் அது போட்டு நான் சின்னதாக ஒரு பிளான்ட் வளர்ந்துருக்கு. இது ப்ளூ கலர் சங்குப்பூ. இது நாட்டு ரோஸுங்க. இதுலேருந்து தான் கட் பண்ணி அதில் வச்சா வளர்ந்துருக்கு. பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் சங்குப்பூ. அப்புறம் இது எல்லாமே வந்து மேரிகோல்டு, பால்சமு. இது வந்து பார்த்திங்கன்னா ஓமம் பிளான்ட்டு. இது வந்து அந்த பன்னீர் ரோஸ் வந்து கட் பண்ணி வச்சது தான் இது. நான் கீழே வச்சுருக்கேன், நல்லாவே க்ரோத் வருது. இது வந்து கனகாமரம், இது நித்திய கல்யாணிங்க. ஒரு ரெண்டு பிளான்ட் இருக்குது, பிங்க் கலர். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி அங்கங்கே வைக்கிறது தான். எல்லாமே சாமந்திங்க. அப்புறம் இது வந்து கொடி அவரை, கொடி அவரை. அதுக்கப்புறம் இதுவுமே வந்து not rose தான், நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பால்சம்ங்க, டார்க் பிங்க் கலரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பப்பாளி, பப்பாளி வந்து சின்ன சின்னதாக வந்து வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் சங்குப்பூ. எல்லாமே சிங்கிள் பெட்டல் தான் என்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பசலையா என்னன்னு தெரியல, ஆனால் வளர்ந்துட்டுருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பப்பாயா, இது எல்லாமே வந்து சங்குப்பூ. பார்த்திங்கன்னா டார்க் ப்ளூ கலரு. இது வந்து பார்த்திங்கன்னா தும்ப செடிங்க, தும்ப செடி. அதுக்கப்புறம் ட்ராகன் ஃப்ரூட் வந்து என்கிட்ட இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து ஆன்லைனில் மீஷோவில் வாங்கி வச்சது. இது எல்லாமே வந்து உரம் போட்டு வச்சது தான். அது கூட வந்து சின்ன வெங்காயம் இருக்குது பாருங்களேன். எல்லாமே வெத்தலை கொடி இவ்வளோ மேலே வேறு போய் இந்த சீலிங்க்கு மேலெலாம் போயிருக்கு பாருங்களேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சிறகவரை ஜெயா சிஸ்டர் கொடுத்தது. இதெல்லாம் வந்து பச்சை குண்டு கத்திரி. இது வந்து அவரை தான், அவரையா பீன்ஸாக தெரியல, ரெண்டுமே போட்டுருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே சாமந்தி இருக்கும். வெயிலுக்காக இங்கே நிழலில் வச்சுருக்கேன், அதனால் சாமந்தி எல்லாமே வந்து இங்கே தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒன்று இருக்குது, கத்தாழை இருக்குது. இது வந்து தம்பட்டை அவரை. தம்பட்டை அவரை வந்து வளர வளர எப்படியாவது அதோட கொடி எல்லாமே வந்து எப்படியாவது பிஞ்சிருது. அதனால் இப்போ பாருங்களேன் ரெண்டாவது கொடி வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அவரைன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், அவரை இங்கேருந்து இப்படி விட்டு இதில் ஏறி இருக்கு பாருங்களேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கல்யாண முருங்கைங்க. அது வந்து நிவி சிஸ்டர் வந்து நமக்கு ஒரு கட்டிங் அனுப்பி வச்சுருந்தாங்க. அதுலேருந்து இப்போ தான் ஒரு சின்ன கிளை வந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இது கோலியஸ் வைன் நினைக்கிறேன். அது வந்து நேற்று தான் வந்து எனக்கு இது கட்டிங்ஸ் கிடச்சிச்சு. இந்த கோலியஸ் வைன் வந்து வச்சுருக்கேன் நான் இதில். வைப்போம் பார்ப்போம், வளர்ந்துச்சுன்னா ஓகே. இதெல்லாம் ட்ராகன் ஃப்ரூட் நானே வந்து கட்டிங்ஸ் போட்டு வளர்த்தது. எல்லாமே வந்து பச்சை பசலைங்க. பார்த்திங்கன்னா கீழே ஒரு விதை போட்டு வளர்ந்தது ஒன்று சின்னது இருக்குது. இதுலேயுமே பச்சை பசலை தான். இது எல்லோ கலர் டிசம்பரு. அப்புறம் இது வந்து மணி பிளான்ட்டுங்க. இங்கெல்லாம் மரம் இருக்கனால கொஞ்சம் குப்பையாக தான் இருக்கும். இது மருதாணி சின்னதாக இப்போ தான் வந்து வளருது. அப்புறம் இது ஓமம் பிளான்ட்டு. இது வாடாமல்லி. இது வந்து திப்பிலிங்க. திப்பிலி வந்து சுபா சிஸ்டர் எனக்கு சின்னதாக ஒரு நாற்று மாதிரி கொடுத்துருந்தாங்க. நான் அது போட்டு இப்போது வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பிங்க் கலர் அந்தி மந்தாரை. இதெல்லாமே கனகாமரம். இது என்ன செடினே தெரிலங்க. இது மரமா என்னன்னு தெரில. இது வளருது, நானும் அதை இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க மூங்கில் வளர்க்குறாங்க. அந்த மூங்கிலோட இந்த கட்டிங்ஸ் கிடச்சிச்சு. நான் பெருசாக வச்சுருக்கேன், பார்க்கலாம். இப்போ தான் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அந்திமந்தாரி இருக்குது. இதுவுமே வந்து ஜெயா சிஸ்டர் கொடுத்த, நான் சொன்னேன்ல அந்த கருப்பு கலர் காந்தாரி பச்சை கலர் காந்தாரின்னு கொடுத்தாங்கன்ட்டு, அது எல்லாமே வந்து சேர்ந்து தான் இருந்துச்சு, போட்டிருக்கேன். இது என்ன பச்சை மிளகான்னு தெரில. இதுவுமே நான் சொன்னேன்ல மூங்கில் அதான். வந்து சாதா துளசி, எல்லோ கலர் அந்திமந்தாரி, நாட் ரோஸுங்க. எல்லாமே பூத்து முடித்தோடனே அந்த கொப்போடையே வெட்டி எங்கேயாவது நான் வந்து குத்தி வச்சுருவேன். அது வந்து நமக்கு இன்னொரு ஒரு பிளான்ட்டாக வந்துடும். இது எல்லாமே சாதா துளசி.
நான் மிளகாய் நான் மிளகாய் வந்திருக்கு. நம்ம இப்போ தான் வந்து நிறைய புது புது விதைகள் எல்லாம் போட்டிருக்கோம். அப்படிங்கிறனால நமக்கு வந்து அந்தளவுக்கு இப்போ வந்து நம்மளால் அறுவடை பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து அதுக்கான தகுந்த சீசனும் இல்லை. நான் இப்போ தான் நம்ம வந்து நிறைய செடிகள் விதைகள் எல்லாம் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஆடிப்பட்டத்துக்கு தான் போட்டுடணும். பார்த்திங்கன்னா முல்லைங்க, முல்லையை பாருங்கள் இந்த அளவுக்கு போயிருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி தான் வந்து போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா மேலே பார்க்க நிறைய கொடிகள் போயிருக்கு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா கிரேப்ஸு, கிரேப்ஸுமே வந்து இங்கேருந்து மரத்துக்கு ஒரு கொடியும் இங்கேருந்து மேலே மாடிக்கு ஒரு கொடியும் போயிருக்குங்க. அவ்வளோதான். இதோட நம்மளோட கார்டன் டூர் வந்து முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ போடணும் அப்படின்னா எனக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே வந்து வரணும்னு சொல்லிட்டு தான் நான் நிறைய வீடியோஸ் போடுறேன். நம்ம சேனலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பல பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க. Thank you, thank you.